மத்தியவர்த்தியாக இருக்கக்கூடிய பரமேஸ்வரன் பானுமண்டல மத்தியஸ்தான்னு சொன்னாலும் அதே அர்த்தம்தான். பானுமண்டல மத்தியஸ்தையாக இருக்கக்கூடிய அம்பாள் இவ ரெண்டு பேரும் தலையில் சந்திரன் வச்சுருக்கா. இருக்கிறது சூரிய மண்டலத்தில், தலையில் வச்சுருக்கக்கூடியது சந்திரனை. ஒன்று ஒன்று பரஸ்பர விரோதமானோ. சூரியனையும் சந்திரனையும் ஒரே சமயத்தில் பார்க்கவே முடியாது. நான் வேடிக்கையாக சொல்லுவேன், எனக்கு சொல்லுவேன் ரவிச்சந்திரன் பேர் கொண்ட ஃப்ரெண்ட்ஸ் உண்டு, அவள்கிட்ட சொல்லுவேன், உங்கள் பேரில் மாத்திரம்தான் சூரியனையும் சந்திரனையும் சேர்த்து பார்க்க முடியும், உலகத்தில் பார்க்க முடியாது. சூரிய அஸ்தமனம் ஆனப்புறம் தான் சந்திரோதயம், சந்திர அஸ்தமனம் ஏற்பட்டு ஏற்பட்ட தான் சூரியோதயம். ஒரே சமயத்தில் சூரியனையும் சந்திரனையும் பார்க்க முடியாது. இங்கே அம்பாள்கிட்டையும் பரமேஸ்வரன்ட்டையும் சூரிய மண்டல மத்தியத்தில் இருந்துட்டு சந்திரனையும் சிரஸில் பார்க்க முடியறதுன்னா என்ன? இது ஒரு பெரிய ஒரு சூக்ஷ்மம். What is apparently contradictory in the normal phenomenal world gets reconciled in the divine presence. இது ரொம்ப முக்கியமாக தெரிஞ்சுக்கணும். விரோதமே கிடையாது. உலகத்தில் பார்க்குற லோகரீதியாக பார்க்குறது சூரியன் சந்திரனும் சேர்ந்து they cannot coexist at the same time அப்படிங்கிறது நமக்கு matter of experience, day to day experience. ஆனால் இந்த விரோதம் இருக்கிற மட்டும் பகவான் அடைய முடியாது. நிர்வைர சர்வபூதேஷு எஸ்ஸமாமேதி பாண்டவா, பதினொன்றாவது அத்தியாயம் பகவத்கீதையில் கடைசி ஸ்லோகம். அதில் அஞ்சு கண்டிஷன்ஸ் சொன்னார் சுவாமி. இந்த அஞ்சு கண்டிஷனும் யார் ஃபுல்ஃபில் பண்ணுறானோ அவன் தான் என்னை வந்து அடைகிறான். மத்கர்மகிருத்து மத் பரமஹ மத் பக்தா சங்கவர்ஜிதா நிர்வைர சர்வபூதேஷு எஸ்ஸமாமேதி பாண்டவா. என்னுடைய கர்மாக்கள் என்னுடைய காரியத்தையே செஞ்சுட்டு என்னையே பரமாத்ம ஸ்வரூபமாக நினச்சிண்டு எங்கிட்ட பக்தி பண்ணிட்டு உலகத்தில் எதிலையும் சங்கம் இல்லாதபடி யார்கிட்டையும் விரோதம் இல்லாதபடி யார் இருக்கானோ அவன் தான் எங்கிட்ட வந்து சேர்றான். நிர்வைர சர்வபூதேஷு, மனுஷால் இல்லை, ஒரு பூச்சி புழுட்ட முதற்கொண்டு துவேஷம் வரப்படாது. எப்பேற்பட்ட துஷ்ட பிராணியாக இருந்தால் கூட துவேஷம் வரப்படாது. நிர்வைர சர்வபூதேஷு எஸ்ஸமாமேதி பாண்டவா அப்படின்னு இருக்குது.